புஸ்ஸி ஆனந்த் விஜய் கட்சியைச் சேர்ந்தவர். புஸ்ஸி ஆனந்த் மேலே எங்களுக்கு நல்ல இது இல்லை. அவர் அரசியலுக்கு லாயக்கு இல்லாத, வாயில் ஒழுங்காக தமிழே பேச தெரியல. அவர் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கரு. இருந்தாலுமே அவரை வந்து விஜய் வந்து வச்சு முன்னிலைப்படுத்தி பண்ணுறது விஜய்க்கே வருங்காலத்தில் பிரச்சனையாக வருங்கிறது விஜய்க்கு நாங்கள் சொல்ல விரும்பும் கருத்து. அதனால் விஜய் வந்து திருச்சிக்கு போகிறாரு, அங்கே போய் பேசணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட அனுமதி கேட்குறாரு. விஜய் வந்து இப்போ எதிர்கட்சி தானே, அப்போ அவங்க போய் மக்கள்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா நீங்கள் அனுமதி கொடுக்கணும். அந்த கமிஷனர் இங்கே யாருன்னு தெரியல. நீங்கள்லாம் போலீஸுக்கே அன்ஃபிட், போலீஸுக்கே லாயக்கு இல்லை. எப்படின்னா போலீஸ் யார் லாயக்குன்னா, ஒரு பிரச்சனை வந்தால் அதை சமாளித்து பிரச்சனையை உருவாக்காமல் சூழ்நிலையை வந்து நீங்கள் செய்யணும். சூழ்நிலையை மன இதை வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. நீங்களே மேலே இருக்கிறவன் சொல்லுவான், மேலே இருக்கிறவன் வந்து பெரிய போஸ்டில் இருக்கிறவன் பூரா ஸ்டாலினுக்கு ஜால்ரா. நீங்கள் கமிஷனராக போய் சொன்னீங்கன்னா மனசாட்சிக்கு எதிராக சட்டத்துக்கு எதிராக சொன்னால் போயான்ட்டு போகணும். அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு. விஜய் இதுக்கு stalin என்ன சொல்கிறாரு அதை செய்கிறதுக்கு நமக்கு ப்ரமோஷன் கிடைக்குங்கிற கனவுல அவங்க சொன்னால் செஞ்சிடறதா? ஒரு எதிர்கட்சி தலைவர் வராரு, பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? பேசுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நீங்களும் மாவட்ட செயலாளர் ஆயிருங்க, கமிஷனர் ஆஃப் போலீஸ் எல்லாம் மாவட்ட செயலாளர் ஆயிருங்க. அவங்க காவல்துறையை கேவலப்படுத்துகிறீங்க. எப்படி அதிகாரிகள் இருந்த காவல்துறை எல்லாம் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் ஆகி அனுமதி கொடுக்கலன்னொடனே புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, கமிஷனரை பார்க்க போகிறாரு. கமிஷனர் பார்க்க போனால் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா? திருச்சி போலீஸ்காரன் வானத்திலிருந்தா குதிச்சீங்க நீங்களாம்? பொதுமக்கள் பார்த்தாலே பார்க்கணும். எம்ஜிஆர் பீரியட்லாம் டெய்லி ஒரு மணி நேரம் உயர் அதிகாரிகள்லாம் பப்ளிக்கை பார்க்கணும். நீங்கள் ஒன்றும் பெரிய இதில் இருந்து குதிச்சிடல. நீங்கள் மக்களுடைய வேலைக்காரர்கள், பப்ளிக் சர்வெண்ட்டு. மக்கள் கொடுக்குற வரியில் சம்பளத்தை வாங்கி சாப்பிட்றாளுங்க. அப்போ மக்கள் இப்போ யார் வந்தாலும் பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சியில் வந்தால் என்னென்னு கேளுங்களேன், பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ அதில் வந்துட்டு இதுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு கொடுத்தாரு. அப்போ காவல்துறை அதிகாரிகளோட வாக்குவாதம் செஞ்சார். அதுக்கு ஒரு கேஸ் போடுவீங்களா வாக்குவாதம் செஞ்சதுன்னு போட்டு புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸை போட்டாங்க. கடுமையான கண்டனத்தை சொல்கிறேன், காவல்துறைக்கு சொல்கிறேன், கேவலப்படுத்தாதீங்க நாட்டை, காவல்துறை பேரையை கெடுக்காதீங்க. எந்த கட்சி வந்தால் உங்களுக்கு என்ன, வாங்க என்ன விஜயா வாங்கன்னு கமிஷனர் கூப்பிடணும். என்ன விஷயம்? இல்லை சார் பேச அனுமதி கொடுக்குறேன், என்னென்ன கண்டிஷன் அதுக்கு பண்ணுங்கன்னு சொன்னால் முடிஞ்சது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவர் புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸை போட்டு இப்போ விஜய் கண்டனம் தெரிவிச்சிருக்கார், நாங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். போலீஸுடைய முட்டாள்தனம் இது. போலீஸுக்கு ஒன்றும் தெரியலை. பெரிய அதிகாரிகள்லாம் இங்கே மேலே இருக்கிற அதிகாரி பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான். மேலே இருக்கிற அதிகாரி பூரா கொள்கை பரப்பு செயலாளர் திமுகவுக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு டிஜிபி. அதனால தான் டிஜிபி ஒழுங்கான டிஜிபியை போடாமல் இவங்களே பின்னாடி இருக்கிறவங்க stalin உக்கு கூஜாவாக இருந்து அவர் சொல்கிறதெல்லாம் செய்யணும். stalin சொல்லிட்டார் விஜய் பேசப்படாதுன்னு, அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் விஜய் உங்கள் மேலே இதெல்லாம் வழக்கு போட்டது ரொம்ப நாளைக்கு நடக்காது. ஆட்சி மாறும், காட்சிகள் மாறும். யாராச்சும் ஒரு ஆள் வேற ஆள் வந்தாங்கன்னா நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு தான் போகணும். காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை அவர்கள் மனசாட்சிப்படி பணியை செய்யுங்கள். மக்கள் வேலைக்காரர்கள் நீங்கள், பப்ளிக் சர்வெண்ட்டு நீங்கள், கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அதனால் அந்த பணியை ஒழுங்காக செய்யுங்கள் அப்படின்னு காவல்துறைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது, தமிழ்நாடு முழுவதும் விஜய் சுற்றுப்பயணமா சனிக்கிழமை மட்டும். சனிக்கிழமை மட்டும்தான் சுற்றுப்பயணம். ஏன் டெய்லி போக வேண்டியதான முடியாது. இதில் சினிமாவில் இருந்து வசதியாக ஏசிலேயே இருந்தவங்க டெய்லி போக முடியாது. 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் ஒரு சனிக்கிழமைன்ட்டு விஜய் சனிக்கிழமை மட்டும் சுற்றுப்பயணம் போகிறாருன்னு அவர் நம்மவர் சின்ன பையன் உதயநிதி அவர் சொல்கிறாரு, நானும் சுற்றுப்பயணம் போகிறேன், டெய்லி போகிறேன்ட்டு. ஏன் டெய்லி போகிறாருன்னா அவருக்கு வசதி. அவர் தூங்கிட்டு மதியம் 1 மணி 12 மணிக்கு தான் எந்திரிப்பார். மயக்கத்திலிருந்து 12, 12:30க்கு தான் எந்திரிப்பார். இந்த சுற்றுப்பயணம் போகிறவங்கெல்லாம் எப்போ போவாங்க? வெயிலாக இருக்கும்னு சாயங்காலம் 5 மணிக்கு மேலே தான் போவாங்க. அதனால ஒரு 5 மணினா வசதி, நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு 5 மணிக்கு சுற்றலாம் அப்படின்னு சொல்லி நானும் சுற்றுப்பயணம் போகிறேன் அப்படின்ட்டு. நான் என்ன கேட்குறேன் உதயநிதிக்கு, உங்கள் முகத்தெல்லாம் பார்க்குறதுக்கு மக்கள் வரமாட்டாங்கப்பா. உங்கள் தாத்தா முகத்தை பார்க்குறதுக்கே மக்கள் வரல. எம்ஜிஆர் வந்தாருன்னா அவருக்கு ஒரு மாசு இருந்தது, அவரை பார்க்க வருவாங்க. ஜெயலலிதா வந்தால் மாசு இருந்ததை பார்க்க வருவாங்க. விஜய் இப்போ போனால் அவங்க ரசிகர்கள் இருக்காங்க, வருவாங்க. உங்களுக்கு யார் வருவாங்க? உங்கள் தாத்தாவை பார்க்குறதுக்கே மக்களுக்கு பிடிக்காது. எல்லாம் கல்லை ஓட்டு போட்டு இதை போட்டு ஏதோ ஆட்சிக்கு வந்தீங்க. உங்கள் அப்பா மூஞ்சியை பார்க்க மாட்டாங்களா? அவர் போக சொல்லுங்களேன், உங்கள் அப்பாவை டோஃபா போட்டு. யார் வருவா? தானாக செய்கிற மக்கள் கூட்டம் உங்களுக்கு இல்லை. உங்களை பார்க்க யார் வருவா? நீங்கள் என்ன அந்தளவுக்கு பிரபலமானவரா சினிமாவில்? இந்த அந்த சார் மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உச்சத்தில் இருந்தவராக உதயநிதி. என்ன உச்சத்தில் இருந்தீங்க?
மாண்புமிகு உதயநிதி stalin அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள்,
கணக்கு சொல்லுங்க மா சுப்பிரமணியம், கணக்கு சொல்லுங்க. உச்சத்தில் இருந்தவரா உங்கள் உதயநிதி? சினிமாவில் 600 கோடி கிளப், ஜெயிலர் 1 அதுதான் இப்போ ரெக்கார்ட். 500 கோடி கிளப், 500 கோடி வசூல் படுத்தது. 3 படம் கணக்கு சொல்லுது. 2.0 ரஜினிகாந்த் நடித்த படம் ஜெயிலர், அதுக்கடுத்தது இது இப்போ வந்த கூலி, அதை நெருக்கி வரக்கூடியது விஜய் நடித்த படங்கள். அப்புறம் அஜித்து 100 கோடிக்கு மேல் தாண்டியது தனுஷ், சாதாரண நடிகர்கள்லாம் தாங்கியிருக்க வந்திருக்காங்க. உங்கள் உதயநிதிக்கு வந்து 20 கோடி 30 கோடியை தவிர எப்போ கலெக்ஷன் ஆச்சு? அவர் உச்சத்திலேயா இருந்தார். அந்த 20 கோடியை 30 கோடி எப்படி கலெக்ஷன் வந்தது விஜய்க்கு, உதயநிதிக்கு? மாசு தெரியுமா? அந்த சும்மா முரசொலியை மாவட்ட செயலாளருக்கெல்லாம் வித்த மாதிரி வற்புறுத்தி உதயநிதி படம் வருதுன்னா எல்லா மாவட்ட செயலாளருக்கும் சொல்லி கட்சிக்காரனுக்கு டிக்கெட்டை வாங்கி ஃப்ரீயாக கொடு அப்படின்னு ஓட வச்சிங்க. உதயநிதிக்காக ஓடிய படம் ஒரு படம் கிடையாது. சந்தானத்தை கூட வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதனால ஒன்றும் மக்கள் செல்வாக்கப்பட்ட தலைவர் இல்லை உதயநிதி. என்னென்னமோ பேசுகிறார் உதயநிதி.